ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மீண்டும் இந்திய அணி ரசிகர்களை நாங்கள் சைலண்ட்டு செய்வோம். அது மட்டும் இல்லாமல் சாம்பியன் ட்ராஃபி தொடரில் கண்டிப்பாக இந்திய அணியை நாங்கள் பழி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் ஸ்டீவன் ஸ்மித் பார்த்தீங்கன்னா இந்தியா சாம்பியன் ட்ராஃபி விளையாடுறது குறித்தும், அவங்க இந்திய அணியை பழி வாங்குவோம், இந்திய ரசிகர்களை சைலன்ஸ் செய்வோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசியிருக்காரு. பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வாசஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா தேர்டு ஓடி இன்றைக்கி தொடங்க போதுங்க. அதுக்கு முன்னே ஸ்ரீலங்கா வாசஸ் ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா ஓடிஐ சீரிஸ் விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னே பத்திரிகையாளர் சந்திப்பில் சந்திச்சார் போட்டி குறித்து. அப்போது இந்திய அணி குறித்து கேட்டதுக்கு என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்திய அணி ரசிகர்களை நாங்கள் மீண்டும் சைலன்ஸ் செய்வோம், ஏன்னா அப்போ தான் நாங்கள் போட்டியை வெல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி ஒரு அபாரமான அணி, வெற்றி நல்லா பெற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டாக, அது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் சாம்பியன் ட்ராஃபியில் கண்டிப்பாக நாங்கள் செமிஃபைனலோ ஃபைனலோ மோதினா இந்திய அணி கட்டாயம் எங்களுக்கு வருவாங்க, நாங்கள் அப்போ விட மாட்டோம். T20 world கப்பில் எங்களை அடித்தாங்க, அதுக்கு நாங்கள் பழி வாங்குற விதமாக கண்டிப்பாக இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபி தொடரலை இந்திய அணி மாட்டினா கண்டிப்பாக நாங்கள் வீழ்த்துவோம், சாம்பியன் ட்ராஃபியில் பழியை தீர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்டீவன் ஸ்மித் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காருங்க சாம்பியன் ட்ராஃபி குறித்து. எஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஓடிஐ விளையாட போகிறாங்க ஸ்ரீலங்கா வாசஸ் ஆஸ்திரேலியாங்க. முதல் ஓடிஐ போட்டி ஆல்ரெடி டெஸ்ட்டு நடந்துச்சு, டெஸ்ட்டு ஆஸ்திரேலியா வின் பண்ணிட்டாங்க சீரீஸை. இப்போ முதல் நாள் ஒரு நாள் போட்டி விளையாட போகிறாங்க. அதுக்கு முன்னே பத்திரிகையாளர் சந்திப்பில் தான் நம்ம ஸ்டீவன் ஸ்மித் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசியிருக்காரு. பட் ஆனால் அவர் ரசிகர்களை சைலண்ட் செய்வோன்னு சொல்லிட்டு கிண்டலாக தான் சொன்னார். பட் எங்களுக்கு அது வலிங்க. ஏன்னா 50 ஒரு வேர்ல்டு கப், அதாவது ஒரு நாள் போட்டி வேர்ல்டு கப்பில் 2023 நவம்பர் 19 எங்களை வந்து எங்கள் நாட்டில் ஃபைனல் அடிச்சிங்க பாருங்கள், அது இன்னும் கூட எங்களால் மறக்க முடியல. அதுக்குள்ளே இன்னொரு சாம்பியன் ட்ராஃபி வந்துச்சுங்க. கண்டிப்பாக அதுக்கு ரிவெஞ்ச் வாங்குற விதமாக இந்தியா இவங்களை வீழ்த்தணுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு குரூப் ஸ்டேஜ், நம்ம குரூப்பில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், நியூசிலாந்து, பங்களாதேஷ் இருக்காங்க. 3ல் 2 ஜெயிச்சா மேக்ஸிமம் செமிஃபைனலுக்கு முன்னேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்திய அணி அந்த மாதிரி ஒரு எதனா ஒரு ஜெயிச்சு செமிஃபைனல் போச்சுன்னா அந்த குரூப்பில் சவுத் ஆஃப்ரிக்கா, இங்கிலாந்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்திரேலியா, ஆப்கானிஸ்தான் அது போன்ற அது ஒரு குரூப் தனியாக இருக்குது. அதில் தேர்வாகி ஆஸ்திரேலியா வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒன்று செமிஃபைனலோ இல்லை ஃபைனலையோ மோதத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக பொறுத்து இருந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிலாந்து கூட விளையாடுற தேர்டு ஓடிஐ போட்டி கட்டாயம் ஒரு இந்திய அணி ஒயிட் வாஷ் செய்யுமா, அதுதாங்க கேள்வி. இப்போ ஏன்னா ரோஹித் சர்மா, கில் கேப்டன் செம்மையாக ஃபார்மில் இருக்காங்க, வைஸ் கேப்டன் செம்மையாக ஃபார்மில் இருக்காங்க, கிங் கோலி இன்றைக்கி ஃபார்முக்கு வரணும். ஒன்று யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு தராங்கன்னா ஹர்தீப் சிங்லாம் ஒன்றும் இறக்கவே இல்லைங்க, அவரெல்லாம் ஸ்குவாடில் எடுத்து வச்சுருக்காங்க சாம்பியன் ட்ராஃபி ஸ்குவாடில். மேக்ஸிமம் இன்றைக்கி ஹர்தீப் சிங் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. கண்டிப்பாக இன்றைக்கி இந்திய அணி ஒயிட் வாஷ் செய்யுமா இங்கிலாந்தை பொறுத்து இருந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இன்றைக்கி இங்கிலாந்து அணியை ஒயிட் வாஷ் செய்யுமா செய்யாதா? சாம்பியன் ட்ராஃபி ஸ்டீவன் ஸ்மித் சொன்ன மாதிரியே வென்று கொடுப்பாரா? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் தட்டிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.